Friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து நான் வந்து மண்சட்டி வாங்கும்போது அது எப்படி புழங்கலாம் அப்படின்றத நான் இப்போ இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன். நிறைய பேருக்கு வந்து மண்சட்டி வந்து வாங்கிட்டு எப்படி செய்யறதுன்னு தெரியாது. செஞ்சிட்ட பிறகு இதில் மண் வாசனையாக இருக்குது, ஸ்மெல் வராது. இதை நான் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இந்த மண்சட்டி எப்படி புழங்குறதுன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. புதுசாக மண்சட்டி வாங்கும்போது இந்த மாதிரி மண்சட்டியை ஒரு பாத்திரத்துக்குள்ளே போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. நைட் இப்போது வந்து ஊற வச்சிங்கன்னா காலையில் எடுத்து இதை நம்ம வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக இப்படி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு மண்பானை வந்து முழுகிற அளவுக்கு தண்ணியில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக போட்டு விட்டுடலாம். நைட்டு போட்டிங்கன்னா காலையில் எடுத்து நம்ம பண்ணலாம். இப்போ இது ஒரு நாள் ஃபுல்லாக ஊறட்டும். இப்போது ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து போட்டு இந்த பானையை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சாச்சு. இப்போ வந்து ஊற வச்சு இந்த மாதிரி கவுத்து விட்டுருங்க. கவுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியெலாம் வடிஞ்சதும் பாருங்கள் நல்லா தொடச்சி வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ இதில் வந்து நம்ம கஞ்சி தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். பாருங்கள், இப்போது சாதம் வடித்த கஞ்சி தண்ணியை இந்த பாத்திரத்தில் மண் சட்டியில் ஊற்றிக்கலாம். அந்த சட்டியில் பாதி சட்டி வர வரைக்கும் தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கணும். ஒரு அரை சட்டி வர அளவுக்கு வந்து நல்லா கஞ்சி தண்ணி ஊற்றியாச்சு. ஏன்னா ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா பொங்கி வெளியே வந்துடும். மண் சட்டி வந்து சீக்கிரம் நல்லா சூடு ஏறும். அதனால் பாத்திரம் வந்து சீக்கிரம் பொங்கி வெளியில் வந்துடும். அதனால் அரை சட்டி அளவுக்கு நல்லா கஞ்சி தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நம்ம கொதிக்க வச்சிடலாம். இல்லை சாதம் வடித்த கஞ்சி தண்ணியே இல்லை, நான் குக்கரில் தான் வைப்பேன், நான் வந்து ரைஸ் குக்கரில் வைப்பேன், கரண்ட் ஸ்டவ்வில் தான் வைப்பேன், அப்படி என்கிட்ட கஞ்சி வராது சாதம் வடிக்கும்போது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அரிசி கழுவுறீங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணியை எடுத்து கூட இந்த மாதிரி கொதிக்க வச்சு நீங்கள் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு கூட விடலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இப்போது அரிசி மாவு இருக்கு இல்லையா, அது ஒரு கப் அரிசி மாவு எடுத்துட்டு இந்த மண் சட்டியில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு ஒரு அரை சட்டி வர அளவுக்கு தண்ணியை ஊற்றி அதையும் கொதிக்க வச்சு கூட நீங்கள் அரை மணி நேரம் வைக்கலாம். அப்போவும் வந்து இது வந்து நல்லாயிருக்கும் இந்த மண் சட்டி புழங்குறதுக்கு. பாருங்க, அரிசி வடித்து தண்ணி கஞ்சி தண்ணி வந்து இதில் ஊற்றி இப்போ நல்லா இந்த மண் சட்டியில் கொதி வரப்போது, கொதிக்க வந்துடுச்சு. இப்போ இந்த இது ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இது வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு அரை மணி நேரம் ஆறுனதுக்கு பிறகு இது உங்கள் விருப்பம்தான், உடனே ஊற்றினாலும் ஊற்றிடலாம், இல்லை கொஞ்சம் நேரம் இது இருந்தாலும் இருக்கலாம். ஒரு கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா இது ஆறிடும். ஆறிட்டு ஊற்றிட்டு இதை கழுவும்போது என்ன போட்டு கழுவணும்னா, நீங்கள் வந்து விம்பார் சோப்புலாம் போட்டு கழுவாதீங்க. வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு, கடலை மாவு, அரிசி மாவு, இல்லை உப்பு, இந்த மாதிரி ஏதாவது போட்டு மட்டும் வாஷ் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து சோப்பு பவுடரு, லிக்யூடு, விம் பார் எதுவுமே நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு இது எண்ணெய் போட்டு வாஷ் பண்ணுறோமோ அதோட ஸ்மெல் வந்து சமைக்கும் போது நமக்கு வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இதை வாஷ் பண்ணும்போது மாவு வகை, கடலை மாவு, அரிசி மாவு அந்த மாதிரி போட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. அப்போ நல்லாயிருக்கும். இது இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து இது ஆறுனது இதை கீழே ஊற்றிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ கஞ்சி தண்ணி ஆறி அது கீழே ஊற்றியாச்சு. இப்போ அரிசி மாவு ஏதாவது இருந்ததுன்னா அரிசி மாவு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்க்ரப் வச்சுட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹெவியானதெல்லாம் வச்சுக்க வேண்டாம். சோப்பு பவுட்ரு எதுவுமே வேண்டாம், லிக்யூடும் வேண்டாம். அவ்வளோதான். இது தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ கஞ்சி தண்ணி கீழே ஊற்றியாச்சு. அரிசி மாவு போட்டும் மண்சட்டியை நல்லா கழுவியாச்சு. இப்போ நல்லா தொடச்சிட்டு ஆற வச்சுட்டு இப்போ வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் நல்லாவே ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம என்ன சமைக்கிறோமோ இதோட வாசனை தான் இருக்கும். உங்களுக்கு நெய் விருப்பமாக இருந்ததுன்னா நெய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா இந்த தேங்காய் எண்ணெயை எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் ஒரு கப் தேங்காய் வந்து போட்டுக்கலாம். இந்த தேங்காய் வந்து இதுக்கப்புறம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ண வேண்டாம். இதை வந்து நம்ம தூர தான் போடணும். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கலாம். இல்லை ஒரு வெங்காயம் கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போதே எல்லா சைடும் அப்படி ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா தடவி தடவி விட்டுட்டு அப்படி வதக்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம சமைக்கும் போது அந்த மண் சட்டியோட மண் வாசனை வராமல் இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எப்பயும் மாதிரி இந்த மண் சட்டியில் நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். எந்த வித வாசனையும் வராது. ஃபஸ்ட்டு நம்ம இப்படி வதக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து அடி பிடிக்காமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒன்ஸ் அடி பிடிச்சதுன்னா அதுக்கப்புறம் நம்ம சமைக்கும் போது எப்போவுமே இந்த சட்டியில் அடி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தீயை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா பாத்திரத்தில் தீயை விட்டிங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு அந்த இடத்துல அடி பிடிச்சிடும். அதனால் நல்லா வதக்கிக்கோங்க, விட்டுக்கோங்க. மீன் குழம்புலாம் இந்த மாதிரி மண்சட்டியில் வைக்கும்போது ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 2-3 டைம்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பருப்பு வேக வைங்க. அதுக்கப்புறம் வந்து கீரை வேக வைங்க. இந்த மாதிரி வேகிறது ஐட்டமாக ஒரு 2-3 டைம்ஸ் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆயில் போட்டு சமைக்கிறத பண்ணுங்கள். ஒரு 2-3 வாட்டி நல்லா பழக்கம் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் பருப்பு, கீரை அந்த மாதிரி ஒரு 2-3 வாட்டி போதும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆயில் போட்டு சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம ஏன் தேங்காய் இதெல்லாம் வதக்குறோம் அப்படின்னா மண்ணெல்லாம் வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டா அந்த உள்ளே இருக்கிற சின்ன சின்ன மண்ணுங்கள் கூட வெளியில் வந்துடும்.
அப்போ நம்ம சமைக்கும்போது தாராளமாக பயப்படாமல் சமைக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கைவிடாமல் கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா வந்து அடிப்பிடிக்கும் சட்டி. ஒன்ஸ் ஒரு வாட்டி கஷ்டப்பட்டுட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து இது புழங்குறதுக்கு ரொம்ப ஈஸி ஆகிடும். கொஞ்சம் சிரமப்படாமல் இதே மாதிரி நீங்களும் கரெக்டான ப்ராசஸிங் பண்ணுங்கள், எல்லாம் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. தெரியுதுங்களா கலர் சேஞ்ச் ஆனது? இன்னும் ஒரு 2-3 மினிட்ஸ் வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லாவே தடவிட்டு தடவிட்டு வதக்கிக்கோங்க. அப்போ தான் எல்லா சைடும் நல்லா கரெக்டாக இருக்கும். போதுங்க, இந்த அளவுக்கு வதங்கினது. இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து நீங்கள் தூர போட்டுடலாம். இதை யூஸ் பண்ணிக்க வேண்டாம், ஏன்னா இதில் சின்ன சின்ன மண்ணுகள்லாம் இருக்கும். அதனால் இதெல்லாம் தூர போட்டுட்டு இப்போ நம்ம மறுபடியும் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். வாஷ் பண்ணும்போது நான் சொன்னதை மறந்துடாதீங்க. கடலை மாவு, அரிசி மாவு, உப்பு, மைதா மாவு, கோதுமை மாவு, அந்த மாதிரி மாவு போட்டு நல்லா வாஷ் பண்ணுங்கள். அப்போல்லாம் சாம்பல் இருக்கும். அப்போல்லாம் சாம்பல் இருக்கிறதுனால சாம்பல் வச்சு வாஷ் பண்ணுவாங்க. இப்போல்லாம் சாம்பல் கிடைக்கிறது இல்லை. அதனால் இந்த மாதிரி கடலை மாவு அந்த மாதிரி வீட்டில் இருக்கிறத வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், தேங்காவும் வெங்காயம் வதக்குனதை கீழே போட்டுட்டு வாஷ் பண்ணிவிட்டு வந்தாச்சு. இப்போது தேங்காய் எண்ணெய் வந்து மேலே வந்து அதில் போட்டு நல்லா தடவிட்டுக்கலாம். இது ஏன் வெளியில் தடவுறோன்னா அப்போ தான் வந்து சீக்கிரமாக மண் சட்டி வந்து வெடிப்பு விடாது, அதுக்காக தான் தடவுறது. நல்லா தடவிக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரமாக மண் சட்டி வந்து விரிசல் விட்டுடும். இப்போது இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா நல்லா தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு ஒரு 1 hour அப்படியே ஊற வச்சுக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்துச்சு உடனே சமைக்க வேண்டாம்னா ஒரு 12 ஹவர்ஸ் கூட ஊற வைக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். 1 hour ஊறினா கூட போதும் தான். நல்லா தாராளமாக தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் தாராளமாக இந்த மண்சட்டியில் வந்து சமைக்கலாம். ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் சாதம் வடித்த கஞ்சியை தூக்கி ஊற்றிட்டு அரை மணி நேரம் நல்லா கொதித்ததும் ஆற வச்சுட்டு அதை கீழே ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா தொடச்சிட்டு, முக்கியமாக பார்த்திங்கன்னா அரிசி மாவு கடலை மாவில் தான் வாஷ் பண்ணணும். அதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நெய் கூட போட்டுக்கலாம்.
நெய், தேங்காய் எண்ணெய் இது ரெண்டு தான் ஏதாவது போடணும். போட்டுட்டு வெங்காயம் தேங்காய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதை தூக்கி தூரம் எரிஞ்சிடலாம். அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி வந்துட்டு இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை மறுபடியும் பூசிட்டு பின்னாடியும் பூசிடுங்க, முன்னாடியும் பூசிடுங்க. இல்லைன்னா அப்போ தான் வெடிப்பு விடாமல் இது லைஃப் லாங் நல்ல பாத்திரம் சேஃபாக இருக்கும். அதுக்கப்புறம் அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாத்திரத்தை தாராளமாக யூஸ் பண்ணலாம். மண்சட்டியில் செய்யும்போது இந்த பாத்திரத்தோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கும் வந்து எந்த கெடுதும் இல்லை, ரொம்ப நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.